Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். ஒரு லாங் வீடியோ, ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்பெஷலாக போடணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் மந்தி பிரியாணி. நார்மலாக வீட்டில் எல்லாருமே ஃப்ரைட் ரைஸ் பிரியாணின்னு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். பட் எனக்கு அப்படி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக அரேபியன் ஸ்டைல் சிக்கன் மந்தி வீட்டில் எப்படி பர்ஃபெக்டாக ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மந்தி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதுக்கான மசாலாவை நாமளே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணும்போது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மல்லி 2 டீஸ்பூன், அன்னாசி 1, ஏலக்காய் 6, ஜாதிக்காய் ஒரு குட்டி துண்டு, பட்டை 4 சின்ன துண்டு, கராம்பு 6, அது கூட ஜாவித்ரி 4 சின்ன துண்டுகள். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கலர் மாறும் வரைக்கும் நல்லாவே வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. இது நல்லாவே ஆறினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லாவே பவுடர் பண்ணி அரைச்செடுத்துக்கொள்ளுங்க. நம்ம செய்ய போகிற மந்திக்கு மெயினே இந்த மசாலா தான். அடுத்தது சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது கால் அதோட சந்தோட சேர்ந்த வர மாதிரி பீஸாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரல் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் மசாலா இந்த சிக்கனில் இறங்கி சிக்கன் நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூட அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அண்ட் அது கூட நாம் செஞ்சு வச்சுருக்க இந்த மசாலா தூள் 2 டீஸ்பூன், அண்ட் இது மேலே 1 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த சிக்கன் கூட 3 கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தண்ணியை நாம் ரைஸ் கூட சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் ஃப்ளேவரில் ரைஸும் செம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சிக்கனை மெரினேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இஞ்சி பேஸ்ட் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், லெமன் 2 டீஸ்பூன், உப்பு ஒரு அரை டீஸ்பூன், அண்ட் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சோஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. நாம் உப்பு சேர்த்து வேக வச்சதால் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சிக்கன் எடுத்து இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடமுமே படுற மாதிரி நல்லாவே மெரினேட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கொள்ளுங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயம் இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூட 4 ஏலக்காய், பிரியாணி இலை 2, கராம்பு 2, கருவாப்பட்டை ஒரு 4 துண்டு அண்ட் பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க.
அண்ட் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கொள்ளுங்க. எனக்கு புதினா இலை கிடைக்கல, ஸோ உங்களுக்கு கிடைச்ச ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வெங்காயம் பொன்னிறம் வார அளவுக்கு தாளித்து எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மந்தி ரைஸுக்கு ஒரு காஞ்ச லெமன் எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் கூட இதை வீட்டிலேயே காய வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது சேர்க்குறதால பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். பட் இந்த மந்தி பிரியாணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா காரம் சேர்த்துக்கொள்ள மாட்டாங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் சிக்கன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கொள்கிறேன். கூடவே நான் எடுத்து வச்சிருக்க ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நார்மல் தண்ணியையும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் தேவைக்களவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இது ஒரு கொதி வரும் வரைக்கும் மூடி வச்சுக்கொள்ளுங்க. இதுக்காக நான் அரை கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லாவே வடிய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லாவே கொதிச்சு வர டைம் நாம் வடித்து வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் இதை வெயிட் பண்ணி மூடி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு 10 முந்திரி எடுத்து பொன்னிறம் வரும் வரைக்கும் நல்லாவே இது மாதிரி வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது வெளியே எடுத்துடலாம். அடுத்தது இதே எண்ணெயில் ப்ளம்ஸ் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்து இதே மாதிரி வறுத்தெடுத்து கொள்ளுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் மாதிரி கொஞ்சம் ஊதி வரும்போது இதை எடுத்து வெளியில் வச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதாம் ஒரு 10 எடுத்து இது மாதிரி பொன்னிறம் வரும் வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. இப்போ இதையும் வெளியில் எடுத்து வச்சிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு இது எதுவுமே கிடைக்கலனாலும் நீங்கள் வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டி பொரிச்செடுத்து கொள்ளலாம். அடுத்ததை நான் இதே பேனில் சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பெரிய பீஸ்ன்றதால பார்த்தீங்கன்னா இதை நான் ரெண்டு ரெண்டு பீஸாக பொரிச்செடுத்துருக்கேன். அப்போ தான் ஈவனாக இது எல்லா இடமுமே ஃப்ரை ஆகி வரும். அதிக நேரம் இந்த சிக்கனை பொரிக்க வேண்டிய தேவையில்லை. 2 மினிட்ஸாலே அடுத்த சைடுக்கு மாற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நம்ம மந்தி பிரியாணிக்கு சிக்கனும் ரெடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரைஸுமே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ரைஸை கிளறி விட்டு காட்டுறேன் பாருங்கள், ரைஸ் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த ரைஸை நல்லாவே கிண்டி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு மேலே நாம் சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கொள்ளுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்மோக்கி ஸ்மெல் கொடுக்கணும். அதுதான் மந்திக்கு ஹைலைட்டே. கண்டிப்பாக இது கொடுத்தா தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். இதுக்காக அடுப்பு கறியை சூடுபடுத்தி இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் வச்சு நடுவில் வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மூடி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 10 மினிட்ஸுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரோட பர்ஃபெக்டாக ரொம்பவே ஈஸியான மெத்தடில் மந்தி பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. கடைசியாக இது மேலே நாம் வறுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். பிரியாணி அப்படின்னாலே யாருக்கு தான் பிடிக்காது. பெருநாள் மட்டும் இல்லைங்க, மூட் ஜாலியாக இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக ட்ரை பண்ணுறது ஃபேமிலியில் ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும். வீட்டில் ஹஸ்பண்ட் பிள்ளைகளை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கிறதுக்காக இந்த வீடியோ.
ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே ஃபீலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பை பை.